இப்போ இந்த கதையில இந்த புதுசாக வந்த கேரக்டர், அதாவது புனிதாவோட புருஷன், டாக்டர் கிட்ட தான் தான் புனிதாவோட புருஷன் சொல்லுவானா? அப்படி அவன் சொல்லிட்டான்னா புனிதாவை லவ் பண்ண டாக்டரோட நிலைமை என்ன, அவன் ரியாக்ஷன் என்ன? அதை விட முக்கியம், தனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலேன்னு நினைச்சிட்டு இருக்கிற புனிதாவோட நிலைமை என்ன, அவ மன நிலைமை எப்படி இருக்கும்?
சார், ஒரு தாட்டு திடீர்னு ஸ்ட்ரைக் ஆச்சு.
ரொம்ப அபூர்வம், சொல்லு.
சார், அந்த ஹஸ்பண்ட் கேரக்டரு டாக்டரை வீட்டில் வச்சு மீட் பண்ண வரான். அவன் யாருன்னு தெரியாம ரெண்டு பேரும் ஜோடியாக அவனை இன்வைட் பண்றாங்க. அவனுக்கு தாங்க முடியாத ஆத்திரம் சார்.
எனக்கும் தான்.
தான் பொண்டாட்டிக்கு இன்னொருத்தனோட கல்யாணமா? மறைச்சு வச்சிருந்த கத்தி எடுத்து புனிதாவை ஒரே குத்து சார். அதே கத்தியை உருவி டாக்டரையும் ஒரே குத்து சார். ரெண்டு பேரும் துடிதுடிச்சு கீழே சாயறாங்க. எல்லா உண்மையும் சொல்லி முடிச்ச ஹஸ்பண்ட் கேரக்டர் அதே கத்தியால தான் நெஞ்சில தானே ஒரு குத்து குத்தி அவனும் செத்து போயிடறான் சார்.
இன்னும் ஒன்று மறந்திய, அதே கத்தியால என்ன ஒரு குத்து, ப்ரொடியூசர் ஒரு குத்து, பெசன்ட் நகருக்கு சொல்லி அனுப்பிச்சிடலாம், போதுமா? யோ, எமோஷனல் ஸ்டோரி எடுக்கிறோம்னா கொஞ்சம் யதார்த்தமா பொய்ட்டிக்காதான் சொல்லுங்கயா.
சார், நான் ஆக்ஷன் டைரக்டரா ஃபீல் பண்ணேன் சார்.
இதை ஒன்று சொல்லுங்க தப்பிச்சுக்கிறதுக்கு. டைரக்டர்ல நீ ஆக்ஷன் தனி, ரொமான்ஸ் தனி, சென்டிமெண்ட் தனின்னு இருக்காயா? இந்த காது டாக்டர், மூக்கு டாக்டர், நரம்பு டாக்டர்ன்ற மாதிரி there's only a good director and a bad director. விஷயத்தை நல்லா சொல்லலாம், அவ்வளோதான். இன்னொரு தடவை நீங்கள் எல்லாம் ஒன்றா உட்காந்து, பகவான் நம்ம தலையில் ஒன்று வச்சிருக்கான் தெரியுமா?
முடி சார்.
அதுக்குள்ள ஒன்று இருக்கு, மூளைன்னு பேர். அதை வெளியில எடுத்து தூசெல்லாம் தட்டிட்டு யூஸ் பண்ணுங்கய்யா. நல்லா திங்க் பண்ணுங்க, நல்ல விஷயத்தெல்லாம் வெளில கொண்டாங்கய்யா. நான் கொஞ்சம் வெளில போயிட்டு வந்துடுறேன். பைதவே, நீங்க போகும்போது காலில் செருப்பை மாட்டிக்கும் போது கதையை கைட்டு வச்சுட்டு போயிடாதீங்க. நல்லா திங்க் பண்ணுங்க, நல்ல சீன்ஸ் வரும். ஓகே. அப்புறம் இங்கே யார்ப்பா ரூம்ல நிறைய பாசுந்தியெல்லாம் ஆர்டர் பண்றது?
நான் தான் சார்.
நீ தானா?
ஆமாங்க சார்.
ஹோட்டலில் சொல்ல சொன்னாங்க, தீர்ந்து போச்சான். பரத் நீயும் திங்க் பண்ணுப்பா.
சார். சரி சார்.
ம்.
என்ன வேண்டதெல்லாம் ரொம்ப பலமா இருக்கு? Anything special?
அதுவா, இந்த வார கடைசியில எங்க கேஸ் ஹியரிங்க்கு வருது.
ஓ,
காலம் காப்பாத்தலைனாலும் காலபைரவான் காப்பாத்துவாருன்னு அம்மாவோட நம்பிக்கை. அம்மாக்கு திடீர்னு கால்வலி வந்துருச்சு, அதான் வர முடியல. அதான் என்ன வேண்டிட்டு வர சொன்னாங்க.
சோ உங்க கேஸ் ஃபைனலா ஒரு முடிவுக்கு வரப்போகுது.
அந்த தீர்ப்பு தான் எங்க தலையெழுத்தை நிர்ணயிக்க போகுது.
தீர்ப்பு உங்க பக்கம் சாதகமாயிட்டா
கோடிக்கணக்கில் சொத்து எங்க பேருக்கு வரும்.
அத்தனைக்கும் நீங்க தானே வாரிசு.
அப்படிதான் சட்டம் சொல்லுது.
ஹை, அப்போ உமா கோடீஸ்வரி.
நல்ல மனுஷியா இருந்தா போதும்.
அது சரி, இதெல்லாம் நல்லபடியா முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு கல்யாணம் இல்ல?
ஒரு வழக்கு முடிஞ்சா இன்னொரு வழக்கு ஆரம்பிக்கிறது தானே மனுஷனோட இயல்பு.
ஏன் இப்படி அழுத்துக்கிறீங்க?
வாழ்க்கையே அழுத்து போச்சுங்க.
ஏன் 100 வருஷமா வாழ்ந்துட்டீங்க, பாட்டி மாதிரி பேசுறீங்க?
இன்னும் 100 வருஷம் வேற வாழணுமா?
பின்ன என்னங்க, கண்டிப்பா வாழணும். ஃபர்ஸ்ட் ஒரு நல்ல லைஃப் பார்ட்னரா தேடி கல்யாணம் பண்ணிக்கணும், குழந்தை குட்டிங்க பெத்துக்கணும், சந்தோஷமா வாழணும். ஒரு நிறைவான வாழ்க்கை வாழ்ந்தாதான் வாழ்க்கை முழுமையடையும்.
சரி, என்ன சொல்றீங்களே, நீங்க ஏன் இன்னும் கல்யாணம் பண்ணிக்கல?
கல்யாணமா? அத பத்தியெல்லாம் நான் இது வரைக்கும் யோசிச்சதே இல்ல. எனக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்ன்ற எண்ணமே இல்ல உமா.
ஏங்க, எல்லா பொண்ணுக்குமே தனக்கு அப்படி வாழ்க்கை அமையணும் இப்படி வாழ்க்கை அமையணும்லாம் தோணுமே.
அப்போ உங்க வாழ்க்கை எப்படி இருக்கணும் அப்படின்னு நீங்க யோசிச்சிட்டீங்களா?
ம்,
ஆ, சரி சொல்லுங்க, உங்க ஹஸ்பண்ட் எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
அமைதியா இருக்கணும், ஆழமா யோசிக்கணும், அன்பா பழகணும், ஆறுதலா இருக்கணும், நிறைய விட்டு கொடுக்கணும். ஆனா எதுக்காகவும் யாருக்காகவும் என்ன விட்டு கொடுக்க கூடாது. எல்லாரையுமே நேசிக்கணும், யதார்த்தமா பழகணும், உதவின்னு கேட்டவங்களுக்கு யோசிக்காம உதவணும்.
அவர் 3 எழுத்து பெயருடையவர். பிரபல இயக்குனரிடம் புதிதாக உதவி இயக்குனராக சேர்ந்திருப்பவர். இந்தியாவின் இன்னொரு பெயரான பாரத்தை குரில் எழுத்தில் தொடங்கி பெயராக வைத்திருப்பவர். போதுமா?
பூஜா, அவர் மனசுல என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல. அதனால அவசரப்பட்டு நீங்க எதுவும் சொல்லிடாதீங்க. ஏன்னா அவர் கரியர் பாதிக்கப்படக்கூடாது.
பாப்பா, அதுக்குள்ள என்ன அக்கறை? Okay Mrs Bharath, done. ஏய்,
என்னப்பா, யாராவது ஏதாவது யோசிச்சிங்களா?
சார், சத்தியம் தேட்டரில் ஒரு அருமையான இங்கிலீஷ் படம் பார்த்தேன் சார்.
டேய், நீ யோசிச்சியான்னு கேட்டால் வெள்ளைக்காரன் என்ன யோசிச்சாங்கிறத பற்றி என்கிட்ட சொல்லாத. வெள்ளைக்காரன் படத்தை அப்படியே தமிழில் எடுத்துட்டு எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரே சமயத்தில் என்ன வந்ததுன்னு சொல்லுவீங்க. இந்த பாருங்க, தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம தமிழ் மக்களுக்காக படம் எடுக்கிறோம்ப்பா, அதுக்கேற்ற மாதிரி சொல்லுங்க. ஜீவா, நீ ஏதாவது சொல்லியா?
சார், என்னதான் இருந்தாலும் நம்ம ஹீரோயின் ஒரு தமிழ் பொண்ணு சார்.
பின்ன நான் என்ன அது குஜராத்தி பொண்ணு நான் சொன்னேன்?
அதுக்கு இல்லை சார், என்னதான் இருந்தாலும் நம்ம தமிழ் பண்பாடு கலாச்சாரம் இதெல்லாம் விட்டு கொடுக்க முடியுமா சார்?
கலாச்சாரத்தை பற்றி நீ பேசுறியா? உன்னை கலாச்சாரம்னு எழுத சொன்னா கள்ளச்சாராயன்னு எழுதுவேன். நீ எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்ட. மேலே என்ன தோணுது சொல்லு, ஏதாவது சொல்லு.
சார், இந்த குரில் நெடில் ஒற்று பிழையெல்லாம் செல்லுலாய்டில் தெரியாது சார்.
இதையே சொல்லி தப்பிச்சிருக்கடா நீங்க. சரி, உன் மனசுல என்ன இருக்கு சொல்லு.
என்னதான் இருந்தாலும் அவ ஒரு தமிழ் பொண்ணு சார்.
பலார்னு அரைவேன், அதான் ஏற்கனவே சொல்லிட்டல.
சார், ஒரு லீடு சார். வந்திருக்கிறது புனிதாவோட புருஷன்னு டாக்டருக்கு தெரிஞ்சதும் புனிதா மேலே தான் வச்சுக்கிற காதலெல்லாம் டாக்டர் மனசுக்குள்ளேயே போட்டு புதைச்சிக்கிறார் சார். புதைச்சிக்கிட்டு என் காதலி உன் மனைவி ஆகலாம், பச்சே உன் மனைவி என் காதலி ஆக முடியாதுன்னு சொல்லி புருஷனோட புனிதாவை அனுப்பி வச்சிடறார் சார்.
ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா இது ஏற்கனவே பாக்யராஜ் அந்த 7 நாட்கள்ங்கிற படத்துல சொல்லிட்டார். அதையே என்கிட்ட சொல்லாத நீ.
சார், அது இல்லை சார், அவர் சொல்லிட்டு போய் 25 வருஷம் ஆச்சு சார். நம்ம கொஞ்சம் மாற்றி சொல்லுவோம் சார்.
அதெல்லாம் நீ படம் எடுக்கும்போது பண்ணுப்பா, என் படத்துல இதெல்லாம் வேணாம், சும்மா இரு. நீப்பா
சார், நான் விசுவலாக ஃபீல் பண்ணுறேன் சார்.
பண்ணு.
டாக்டருக்கும் புனிதாவுக்கும் கல்யாண நிச்சயதார்த்த ஃபங்க்ஷன், பிரம்மாண்டமான கல்யாண மண்டபம், இன்டீரியர் செட்டு பிரம்மாண்டமாக போடுறோம், 5000 ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு, 6 கேமரா, 12 ஜெனரேட்டர்.
16 பெட்ஃபோர்டு, 15 கேரவேனு, அதுக்கப்புறம் ப்ரொடியூசருக்கு அப்போலோ ஐசியூல ஒரு டீலக்ஸ் ரூம், அதையும் விட்டேன்.
சார், அதெல்லாம் அப்புறம் சொல்லலான்னு இருந்தேன் சார். சார், சென்ட்ரல் மினிஸ்டர் அந்த நிச்சயதார்த்த ஃபங்க்ஷனுக்கு வரார் சார். அவரு ஹெலிகாப்டர்ல வந்து இறங்குறாரு. அவர் வர்ற ஹெலிகாப்டரை 2 ஹெலிகாப்டர்ல இருந்து நாம ஷூட் பண்றோம் சார். அப்படியே ஒரு பலூன் பாக்ஸ்ல ஒரு கேமரா வச்சு ஷூட் பண்றோம். ஸ்கிரீன்ல பார்க்கும்போது அப்படியே மிதக்கிற மாதிரி இருக்கும் சார். ஸ்டேட் மினிஸ்டர் கூட அந்த ஃபங்க்ஷனுக்கு வராரு சார். 150 ஒயிட் அம்பாசிடர் காரு அப்படியே லைனா வந்துகிட்டு இருக்குது. மொதல் கார் வீல்ல இருந்து அகிலா கிரேனை அப் பண்ணோம்னு வச்சுக்கோங்க சார். 500 அடிக்கு அப்படியே கார் வந்துகிட்டே இருக்கு சார்.
எல்லாம் வருது சரி, நீ சொல்றதுல கதை எங்கேயாவது வருதா?
இல்ல சார்.
அதானே, 500 காரு, 15 ஹெலிகாப்டர். ஏன்டா கராஜில் ஏர்போர்ட்ல வேலை பார்க்குற பசங்களா ஏன்டா கதை சொல்றீங்க?
நீ சொல்லியா?
சார், எனக்கு இந்த கலாச்சார மீறலில் உடன்பாடு இல்லை சார்.
நல்ல சாப்பாடுல தான் உடன்பாடு. சொல்லு.
இல்லை சார், டாக்டரும் புனிதாவும் அம்மன் கோயிலில் சாமி கும்பிட வராங்க. அங்கே ஹஸ்பண்ட் கேரக்டர் என்ட்ரி ஆகிறார் சார். டாக்டருக்கு எல்லா உண்மையும் தெரியுது. டாக்டரே ஆத்தா காலத்தில் கிடக்க தாலியை எடுத்து ரெண்டாவது தடவை தாலி கட்ட சொல்கிறார் சார். ரெண்டு பேரையும் டாக்டரே சேர்த்து வைக்கிறார் சார். புனிதாவையும் அவங்க கூட அனுப்பி வைக்கிறார் சார். படத்துக்கு டைட்டில் கூட யோசிச்சிட்டேன் சார். படத்துக்கு ரெட்டை தாலின்னு டைட்டில் வைக்கலாம் சார். படம் பிஎன்சியில் பின்னும் சார்.
பிஎன்சியில் முன்ன பின்னும், ஏன்னா அது டெக்ஸ்டைல் மில்லா இருந்தது, இப்போ பிஎன்சியை மூடிட்டானுங்க. டேய், நீங்க இப்படி கதை சொல்லணுன்னே ஒவ்வொரு கோயிலையும் அம்மன் கழுத்துல ரெண்டு ரெண்டு தாலி கட்டி வச்சிருக்காங்களா? அவன் பாட்டுக்கு வர வேண்டியது, எடுத்து கட்டிட்டு போய் இருக்க வேண்டியது. திருந்தவே மாட்டீங்கடா. ஏம்பா குறும்பட டைரக்டர் பரத், நீ ஏதாவது சொல்ல.
சார்
சார், அவன் நேத்து வந்தவன் சார். அவன் பாண்டி மடத்துலேருந்து வந்தவன் மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கிறான் சார். அவனை போய் கேட்குறீங்களே சார், என்ன சார்?
ஏய் ஏய், ஏன்டா சிரிக்கிறீங்க? நேற்று வந்தவன் இன்னைக்கு வந்தவன் சினிமாவில் எதுவுமே கிடையாதுயா. விஷயம் இருக்கிறவன் விஷயம் இல்லாதவன் இப்படிதான் இருக்குது சினிமாவில். ஏன் நீ கூட தான் என்கிட்ட 6 படமா அசிஸ்டன்ட் டைரக்டரா இருக்க, இன்னும் அப்படியே தான் இருக்க. ஆனால் ஞாபகம் இருக்கா, ராஜான்னு ஒரு பையன் என்கிட்ட ஒரே ஒரு படத்தில் கிளாப் அடிச்சான். இன்னைக்கு தெலுங்கு படம் டைரக்ட் பண்ணுறாயா. என்கிட்ட ப்ரொடியூசர்ஸ் வந்து சார் உங்கள் அசிஸ்டன்ட் ராஜாவை எங்களை ஃபிக்ஸ் பண்ணி கொடுங்கன்றான். நான் போனா போதுன்னு ஒன்னேம சஜஸ்ட் பண்ணா எனக்கு இந்த தொழிலே வேண்டாம், நான் வேர்க்கடை தொழிலுக்கு போயிடுறேன்னு போயிட்டான் ஒருத்தன். நீ எல்லாம் பேசுறீங்க, நீங்க உரசி பார்த்தா தான் எனக்கு தெரியும் யார் எப்படிங்கிறது. தம்பி நீ சொல்லுப்பா.
சார், இந்த கதையில் வந்து சார் டாக்டர், ஹீரோயின், ஹஸ்பண்ட் இந்த 3 பேர் கேரக்டருமே வந்து பாசிட்டிவாக இருக்குது சார். நெகட்டிவ் கேரக்டர்ஸ்னு கதையில் எதுவுமே இல்லை சார். கிட்டத்தட்ட சிச்சுவேஷன் தான் வந்து வில்லன் மாதிரி இருக்குது சார்.